ஆண்கள் மிக மிக நல்லவர்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? கல்யாணமான ஆண்களுக்கு மட்டும் இந்த பதிவு, சரிங்களா? சின்ன பசங்களுக்கு இல்லை. சிறு சிறு சண்டைகள் இருந்தால் தான் அது சண்டைக்கு அப்புறம் ஒரு அன்பு அதிகமாகும். அந்த அன்பு ரொம்ப ரொம்ப ஆழமாகும், அதிகமாகும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சின்ன சண்டை போட்டு நான் இனிமேல் உங்க கூட பேசவே மாட்டேன் போ, இனிமேல் உன்னை நான் பார்க்கவே மாட்டேன் போ அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு அந்த பெண் வந்து மனைவி அவள் வந்து அம்மா வீட்டுக்கு பேகை தூக்கிட்டு போகிறாங்க இல்லைங்களா? அந்த கணவன் நினைப்பான், அப்பாடா நான் 2 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு இவ திரும்ப வர வரைக்கும் நான் சந்தோஷமாக இருப்பேன், நிம்மதியாக இருப்பேன், ஜாலியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட போய், அப்பாடா என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டாங்க, நான் நிம்மதியாக இருப்பேன், 2 நாளைக்கு நிம்மதியாக இருப்பேன், ஜாலியாக இருப்பேன், எந்த ட்ரெஸ்ஸும் இருக்காது, எந்த மன அழுத்தமும் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு உதாரணம் வந்து அக்னி நட்சத்திர படத்தில் ஜனகராஜ் என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லும்போது திரும்பி பார்க்கும்போது பேகை மறந்துட்டு போயிட்டேன் கொண்டாயா அப்படின்னு சொல்லி வாங்குவாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த மாதிரி அப்படி ஜாலியாக இருக்கிற கணவன்மார்கள் வந்து அதே மனைவி வீட்டுக்குள்ளே போனோன்னையும் தன் மனைவியோட கண்களை தன் கணவன் வந்து என்னதான் பேசினாலும் அந்த மனைவியோட கண்களே அந்த என்னங்க வீட்டுக்குள்ளே போனி மனைவி பேரை சொல்லி கூப்பிட்டு என்னங்க அப்படின்னு கேட்குற குரல் இல்லையே அப்படின்னு சொல்லி ஏங்குற அந்த கண்கள் அந்த நல்ல ஆண்களுக்கு மட்டுமே தெரியும் இல்லைங்களா? வீட்டுக்குள்ளே போனோன்னே அந்த மனைவி தான் தேடுறாங்க அந்த ஆண்கள்.